வணக்கம் மக்களே, உளுத்தம் பருப்பில் காணக்கூடிய ஆரோக்கிய நன்மைகளை தெரிஞ்சுக்கலாமா? இந்தியாவில் உளுந்து மிகவும் சத்தான பீன்ஸ்களில் ஒன்றாக கருதப்படுது. மேலும் அதனுடைய ஆரோக்கிய நன்மைகள் அதை கட்டாயம் நம்ம சாப்பிட வேண்டும் அப்படின்னு சொல்லுது. இது ஒரு தானியமாக சாப்பிடலாம் அல்லது ஆயுர்வேத மருத்துவத்தில் கூட பயன்படுத்தலாம். மேலும் இரண்டு வழிகளிலும் இது ஆரோக்கிய நன்மைகளை கொண்டிருக்கு. அது என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்கள் தினம்தோறும் உங்களுக்காக நம்மளுடைய சேனலை நம்ம போஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்க போகிறோம். ஸோ 100 கிராம் உளுத்தம் பருப்போடைய சத்துகள் என்னென்ன அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் 1.6 கிராம் கொழுப்பு, 59 கிராம் கார்போஹைட்ரேட், 25 கிராம் புரதம், 0.93 கிராம் பொட்டாசியம், 0.38 கிராம் சோடியம், இது மாதிரி கலோரிகள்லேருந்து எல்லாமே இருக்குது. கூடுதலாக இது கால்சியம், இரும்பு, வைட்டமின் B6 மற்றும் மெக்னீசியம் ஆகியவற்றுடன் நிறைஞ்சிருக்கு அப்படின்றாங்க. உங்களுடைய குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துமா? உளுந்து உங்களுடைய செரிமான அமைப்பிற்கு நன்மை பயக்கும். ஏன் அப்படின்னா இது கரையக்கூடிய மற்றும் கரையாத நார்சக்தியின் மிகவும் வளமான மூலமாக ஒன்றாக கருதப்படுது. இந்த வகையான நார்சக்திகள் உடலில் செரிமான செயல்முறையை துரிதப்படுத்துகிறது மற்றும் மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு போன்றவற்றிற்கு சிறந்த தீர்வாக இருக்கும் அப்படின்றாங்க. உங்களுடைய உடலில் இரும்பு சத்து அளவை அதிகரிக்கிறது. இரும்பு உங்களுடைய உடலுக்கு ஊட்டச்சத்துக்களுக்கான முக்கிய ஆதாரமாகும். ஏன் அப்படின்னா இது சிவப்பு இரத்த அணுக்களை உருவாக்க உதவுது. இந்த இரத்த சிவப்பணுக்கள் உடலில் அனைத்து உறுப்புகளுக்கும் ஆக்சிஜனை வழங்க உதவுது. இந்த வழக்கமான ஆக்சிஜன் நம்மளுடைய உடலுக்கு தேவை. கண்டிப்பாக எல்லாத்துக்குமே அது போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் உங்களுடைய உடலை ஆரோக்கியமாக வச்சுக்க இரத்த சோகை போன்ற கோளாறுகளை தடுக்குது. அதிக இரும்பு சத்து இருப்பதனால உளுத்தம்பருப்பு இதை பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடலுக்கு தேவையான ஒன்று அப்படின்னு சொல்ல வராங்க. அடுத்த விஷயம், உங்களுடைய இதயத்தை ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் வைத்திருக்குது. உங்களுடைய இதயம் ஆரோக்கியமாகவும் எப்போதும் மகிழ்ச்சியாகவும் வைத்திருக்கக்கூடிய ஒரு மந்திரத்தை விட உளுத்தம்பருப்பு சிறப்பாக செயல்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வகை பருப்பில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் உடல் முழுவதும் சரியான இரத்த ஓட்டத்தை எளிதாக்க உதவுது. இதனால் உங்களுடைய தமனி சுவர்களின் எந்த ஒரு சேதமும் ஏற்படாமல் தடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பெருந்தமனி தடிப்பு தோல் அழற்சியை தடுப்பதில் உளுத்தம்பருப்பு தொடர்ந்து உட்கொள்வது நன்மை பயக்கும் அப்படின்றாங்க. இந்த சுகாதார நிலையை பொறுத்தவரை தமனி சுவரை சுற்றி பிளேக்கிற்கு இடமளிக்கும் போது தமனிகள் சுருங்கி கடினம் அடைகின்றன அப்படின்றாங்க. உளுத்தம்பருப்பு சர்க்கரை நோயாளிகளுக்கு உகந்ததா?
நீரளவு நோயாளிகளுக்கு உளுத்தம் பருப்பு அவர்களுடைய தினசரி உணவில் ஒரு சிறந்த கூடுதலாகும். ஏன் அப்படின்னா அதில் நார் சத்து அதிகமாக இருக்குது. ஊட்டச்சத்து நிரம்பிய உளுந்து உங்களுடைய நீரளவு நோயை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய மற்றும் கட்டுப்பாடாக வைத்திருக்கக்கூடிய எல்லாத்தையுமே வந்து பாதுகாக்குது அப்படின்றாங்க. குளுக்கோஸ் அளவை கூட கட்டுக்குள் வச்சுக்குமா. அதுக்கப்புறம் ஆரோக்கியமான மற்றும் சூப்பர் பளபளப்பான ஆடைகளுக்கு உங்களுக்கு வழங்குது. உங்களுடைய மந்தமான மற்றும் உதிர்ந்த முடிகளை போக்க சிறந்த வழிகளில் ஒன்று உளுத்தம்பருப்பை தயிருடன் சேர்த்து பேஸ்ட் செய்து அதை உங்களுடைய முடிகளின் வேர்களில் தடவுறது தான். அதன் பிறகு பால் ஷாம்புவை வந்து பயன்படுத்தி அனைத்தையும் வந்து கழுவ வேண்டும். உங்களுடைய தலைமுடிக்கு ஊக்கம் அளிக்க உதவக்கூடிய புரதம், கொழுப்பு, அமிலங்கள் மற்றும் இரும்பு சத்து உள்ளதனால கூந்தலுக்கு உரம் மிகவும் வந்து சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. எடை இழப்புக்கான உளுத்தம்பருப்பு. கரும்பட்டையில் இருக்கக்கூடிய நார் சத்து நிறைஞ்சிருக்கிறதுனால உங்களுடைய மதிய சிற்றுண்டி பழக்கத்தை வந்து நிறுத்தவும் உங்களுடைய பசி வேதனையை வந்து கட்டுப்படுத்தவும் உதவுது. உளுத்தம் பருப்பை கொண்டு காலை உணவை உட்கொள்வது உங்களுடைய முழுதாக உணர வைக்கும். மேலும் எந்த ஒரு தின்பண்டங்களுக்கும் ஆசைப்படாத ஆரோக்கியமாக நீங்கள் சாப்பிடலாம் அப்படின்றாங்க. உங்களுடைய எலும்புகள் பலவீனமாகவும் உங்களுடைய வாழ்க்கை முறை அல்லது வயதாகும் போது மிகவும் உடையக்கூடியதாகவும் மாறும். உங்களுடைய எலும்பு வந்து அடர்த்தி அதிகமாகவும் உங்களுடைய எலும்புகள் வலுவாகவும் இருக்க நீங்கள் வந்து தினந்தோறும் வந்து கால்சியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், மெக்னீசியம் நிறைந்த உணவுகளை வந்து சேர்த்துக்க வேண்டும். இதெல்லாம் வந்து எதில் இருக்குது? கண்டிப்பாக வந்து உளுத்தம்பருப்பில் காணப்படுது. ஸோ எலும்புகள் ஆரோக்கியமாக இருக்க நிறைய விஷயங்கள் இருக்குது. இது கூட சேர்த்து நீங்கள் உளுத்தம்பருப்பையும் எடுத்துக்கிறது நல்லது. உளுத்தம்பருப்பு அதில் இருக்கக்கூடிய அனைத்து ஊட்டச்சத்துக்களையும் வந்து பயன்படுத்தி உங்களுடைய எலும்புகள் வலுவாக இருக்க தேவையான ஊட்டச்சத்தை வந்து பெறுகிறது அப்படின்றாங்க. கருப்பு கிராம்புகளை வந்து நம்ம தொடர்ந்து உட்கொள்வதன் மூலம் நமக்கு எலும்பு கோளாறுகள் ஏற்படுறதை தடுக்கலாம். மாதவிடாய் நின்ற பெண்கள் பலவீனமான எலும்புகளால் பாதிக்கப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஊட்டச்சத்து நிபுணர்கள் அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உளுத்தம் பருப்பை எடுத்துக்கோங்க அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுடைய சிறுநீரகத்தை பாதுகாக்கலாமா? கண்டிப்பாக நம்மளுடைய சிறுநீரகங்களை பாதுகாக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து உளுத்தம்பருப்பு ஒரு டயூரிக்காக செயல்படுது. அதாவது சிறுநீரகங்களிலிருந்து அனைத்து நச்சுக்கள் மற்றும் பிற தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருட்களை வெளியேற்றுது. ஏன் அப்படின்னா இது நுகர்வோரை நன்கு வந்து சிறுநீர் கழிக்க தூண்டுதான். இதனால் இது வந்து சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுக்குது மற்றும் உங்களுடைய சிறுநீரகம் நன்கு வந்து பராமரிக்கப்படுவதை உறுதி செய்து அப்படின்றாங்க. உங்களுடைய சருமத்திற்கு சிறந்ததாகவும் வந்து உளுத்தம்பருப்பு இருக்குது. நான் இப்போ தான் சொன்னேன் முடிகளுக்கு நல்லது, முடியின் வளர்ச்சியை வந்து மேம்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு உளுத்தம்பருப்பு வந்து இரும்பு போன்ற ஏராளமான ஊட்டச்சத்துக்களால் உங்களுடைய சருமத்திற்கு நன்மை பயக்கும். இது சருமத்திற்கு ஆக்சிஜன் மற்றும் இரத்த விநியோகத்தை அதிகரிக்க உதவுது. இது உங்களுடைய சருமத்திற்கு வந்து இயற்கையாகவே கதிரியக்க மற்றும் புதிய பளபளப்பை அளிக்கிறது அப்படின்றாங்க.
உளுத்தம் பருப்பை பேஸ்ட் செய்து அதை வந்து உங்களுடைய சருமத்திற்கு தடவுவதன் மூலம் சூரிய ஒளி, பழுப்பு மற்றும் முகப்பரு தோற்றத்தை எல்லாம் வந்து குறைச்சிடலாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ஆணின் விந்தணு எண்ணிக்கைகளுக்கான விந்தணு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதிகரிக்கவும் இரத்த ஓட்டம் நல்லா இருக்கவும் வந்து உளுத்தம்பருப்பு பயன்படுது. விந்தணுக்களின் எண்ணிக்கை மற்றும் இயக்கத்தை அதிகரிக்க உதவுது. ஆண்மை குறைவு மற்றும் முன்கூட்டியே வந்து விந்த வந்து நமக்கு பாதிப்பு ஏற்படுவதையெல்லாம் வந்து தடுக்கிறதுக்கு ரொம்பவே பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. பாரம்பரியமாக உளுந்து பருப்புகள் சூப்புகள், கறிகள், குண்டுகள் மற்றும் பக்க உணவுகளை தயாரிக்க வந்து பயன்படுத்துகிறாங்களாம். கூடுதலாக உளுந்து வந்து முகப்பரு மற்றும் பிற தோல் நிலையங்களுக்கு வந்து சிகிச்சை அளிக்கும். வீட்டில் வந்து ஃபேஸ் பேக் மாதிரி நம்ம தயாரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆயுர்வேத மருத்துவத்தில் பல விதமான ஆரோக்கிய நன்மைகள் இருப்பதனால் இது பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டும் உளுந்து வந்து அதிக நார் சத்துக்களாக வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தப்படுது. ஸோ வெறும் வயசில் நம்ம வந்து உளுத்தம் பருப்பால் செய்யப்பட்ட விஷயங்களை நம்ம வந்து சாப்பிட்லாம். உளுத்தம் பருப்பு உங்களுடைய இதயம், சிறுநீரகம், நரம்பு மண்டலம், தோல் மற்றும் முடிக்கு பல வழிகளில் நன்மை பயக்கும். மலச்சிக்கல், சிறுநீரக கற்கள், அதிக கொழுப்பு அளவுகள் போன்ற பல உடல்நல கோளாறுகளுக்கும் இது ஒரு மசாஜாக இயற்கை மூலப்பொருளாக வந்து கருதப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம் என்னென்ன தகவல் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆரோக்கிய விஷயங்கள் தகவல்கள் உங்களுக்காக நம்ம ஒரு பதிவில் நம்ம போட்டுகிட்டே இருப்போம். நீங்கள் பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க, ஆரோக்கியமான விஷயங்களை மட்டும் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.